ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது இப்போ புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டர் வீடியோ தான் வரும் நம்ம சேனலில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தரமாக இங்கே பாருங்கள், ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டீல four wheel drive gear bro model. இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கலப்பை ஓட்டுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்கிறோம். சொல்லப்போனால் நான் எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேரை ஃபோர் வீல் டிரைவ் எடுங்க ஃபோர் வீல் டிரைவ் எடுங்கன்னு சொல்லி தலையால் அடிச்சுக்கிறேன்னா, இப்போ இந்த மூளை திருப்புறம் பாருங்கள், பிரேக்லேயே கால் வைக்க மாட்டேன், லிவர்லேயும் கால் வைக்க மாட்டேன். லிவர்லேயும் கால் வைக்கல, பிரேக்லேயும் கால் வைக்கல, அப்படியே அசால்ட்டாக போகுது பாருங்க, எருமையாட்டம். சீரியஸாக ஒரு ஐம்பது ஹெச்பி இந்த அளவுக்கு தரமாக தெளிவாக வேலை செய்யும் அப்படிங்கிறது நான் இந்த இன்னைக்கு தான் இங்கே பார்த்தேன். இந்த காடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்லா மாடு மேய்ஞ்சி தட்டறுத்தே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. பாதி தட்டை மாட்டுக்கே போட்டாங்க, பாதி தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே குத்தேரியாவே இருக்குது. இருக்க வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அதுவும் ஹைலைட்டே என்னான்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கரெக்டாக பன்னெண்டு ஆர்பிஎம் தான் வச்சுருக்கிறேன். Low third four wheel drive தான். லிவர் பாருங்க, ஃபுல்லாக அடிச்சு விட்டேன். சென்சிங்கில் மட்டும் கொஞ்சோண்டு தூக்கி வச்சுருக்கேன், ஏன்னா அது ரெண்டாவது உழவுக்கு இறக்கிறதுக்கு. இப்போ ஃபுல்லாக இறக்கணும்னா டயர் ஸ்லிப்பேஜ் இருக்கும் நண்பா, ஏன்னா வெயிட்டுகள் முன்னாடி கம்மி தான். மூளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே உழவு தான் தரமாக இருக்குது. பெருசாக டயர் ஸ்லிப்பேஜ்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை நண்பா. பாருங்க என்ன இழு இழுக்குது பாருங்க, சீரியஸாக சொல்கிறேன், தரமாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக மணிக்கு அஞ்சு லிட்டர்லாம் அஞ்சு கலப்பைக்கு போகும். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே பாருங்க, டெத்து தான் மேட்ரு. மொதல் உழவுல இந்த காடு வந்து இந்த அளவுக்கு வருமா அப்படிங்கிறது அடியர் இருக்கு, ஆனால் மேயிரம் சுத்தமாக இல்லை நண்பா. இந்த அளவுக்கு வருமா அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டு தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே காஞ்சி போச்சு. டயரே பொறுத்ததுன்னா ஈர ஈர மண்ணுக்கு போக மாட்டேங்குது, அப்படியே மே மண்ணு தான் வர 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 வரன்னு பொறிச்சிட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சல்லு சல்லுன்னு சொல்லலாம், வேலையே அவ்வளோதான் நண்பா. பிரேக் அடிக்கணும், லிவரில் கை வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அவ்வளோ அருமையாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்படி ஓட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு அஞ்சரைலேருந்து அஞ்சு லிட்டருக்குள்ளே போகணும் நண்பா. அதே வந்து பார்த்தீங்கன்னா வயல் சின்ன வயல் தான், பெரிய வயலாக இருந்துக்குது விலை வந்து பெருசாக போட்டு தெளிவாக ஓட்டணும்னு வச்சுங்களேன், வாட்டமாக திருப்பணும்னு வச்சுங்களேன், மணிக்கு நாலரைக்கு கீழேயே கொண்டு போகலாம். நாலரை நாலரைக்குள்ளேயே கொண்டு போகலாம் நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக அவ்வளோ ஸ்மூத்தாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு ஃபுல் பவருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக போகுது. ஓவராக லோடு வாங்குதுன்னா கிடையவே கிடையாது. நேரில் போகுதா டயர் ஸ்லிப்பேஜே கிடையாது. பேக் வீலும் டயர் ஸ்லிப்பேஜே கிடையாது. அதுக்கு தான் ஃபோர் வீல் டிரைவ் எடுக்க சொன்னேன். இங்க பாருங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறக்கலாம் சென்சிங் பாயிண்ட்டை. நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குனுக்கு இது மூலையில் லாக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வேறு கிறுக்கு பிடிச்சித்தனமாக இப்போலாம் கொஞ்சம் உழவு வேலையெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டோம். வாட்டமாக திருப்புறதில்ல, டக்கு டக்குன்னு தலைவில் போய் ஏதாவது திருப்புறோம். இது எதுக்கு four wheel drive tyre slippage ஆகும், எப்படி ஸ்லிப் ஆகுது அப்படின்னு ஒரு ஆசைக்கோசரம். இங்கே பாருங்க. அதே மாதிரி ஜாண்டியர் வந்து எத்தனை பேர் four wheel drive gear model வச்சுருக்கீங்க? அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட்டருக்கோ இல்லை அஞ்சு கலப்பைக்கோ எவ்வளோ மைலேஜ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் நம்ம வண்டி எதுக்கு ராஜாவோ இல்லையோ நண்பா, டீசல் குடிக்கிறதுக்கு ராஜா. வேலையை பொறுத்த வரைக்கும் நான் என்றைக்குமே குறை சொல்ல மாட்டேன். ஒரு உருவம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாப்பாடு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையினுடைய திறமை இருக்கும் நண்பா. ரொட்டேட்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் பன்னெண்டு ஆர்பிஎம் இந்த மாதிரி உழவு ஓட்டின காட்டுக்கு. இதே பில்லு காடாக இருந்ததுன்னா பதிமூணு ஆர்பிஎம், அவ்வளோதான் நண்பா. லோ ஃபஸ்ட்டு தான். வண்டி முரட்டு வேகம் போகுது பிச்சுக்கிட்டு, அவ்வளோ வேகம் போகுது. சீரியஸாக சொல்ல போனோன்னு வச்சுங்களேன், தெளிவாக இருக்குது வேலை. அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணுக்கே டீசலும் இருக்குது. ரெண்டாவது ரொட்டேட்டர்லாம் கத்தி சும்மா சர்ற மாதிரியே பிச்செறியுது இப்போ தேய்மானம்லாம். ஃபினிஷிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசவே கூடாது. எதனால் பேசக்கூடாதுன்னா ஃபினிஷிங்லாம் பற்றி பேசுறதுக்கு அதில் ஒன்றுமே இல்லை நண்பா. அவ்வளோ தெளிவாக வருது. அப்படியே சும்மா பவுட்ரு மாதிரி மென்று மென்று தள்ளிக்கிட்டு வருது. இதே பதினஞ்சு ஆர்பிஎம்லாம் வச்சோம்னு வச்சுக்கோங்க, பதினஞ்சு ஆர்பிஎம் இங்கே பாருங்க, மீட்டரில் கொடுக்குறது பதினஞ்சு இருபத்தொன்று பதினாறு இருபத்தொன்னுலலாம் வச்சோம்னு வச்சுக்கோங்க. ரொட்டேட்டருக்கு ரொட்டேட்டருக்கு த போட்டு ஓட்டுறவன் காட்டுக்காரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொரட்டு லாபம். வண்டிக்காரன் சீக்கிரம் தலையில் துண்டு தான் போட்டு போகணும். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பன்னெண்டு ஆர்பிஎத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா கத்தி சும்மா பட்டை தீட்டு தீட்டுது. ஃபினிஷிங் பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் பதினாறு இருபத்தொன்னுலாம் வச்சோம்னு வச்சுக்கோங்க. அது எக்கனாமிக் பிடிஓ போடாத நார்மல் பிடிஓவில் தான் நானும் சொல்கிறேன். சொல்ல போனால் எக்கனாமிக் பிடிஓவில் இபிடிஓவில் போட்டு இபிடிஓவில் தான் போட்டு ஓட்டுறானுங்களாட்டுருக்குது காமாலைனுங்க. என் தம்பிக்காரன் நேற்று ஓட்டினா போட்டு பிரித்து எடுத்து தான் நாட்டுருக்குதப்பா. போய் பேசிக்கிறேன். இபிடிஓவில் போட்டு பதி பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சோம்னாவே போதும், பதினாறுலாம் போக தேவையில்ல. அப்படியே சும்மா புழுதி கிளம்புன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போதான் நண்பா ஜாண்டியரோட பவர்லாம் தெரிஞ்சுக்கிறோம். தெளிவாக வச்சு செய்யுது வண்டி. மகேந்திராலாம் இந்த அளவுக்கு போகுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இந்த டெத்தில் இவ்வளோ ஆர்பிஎம் கம்மியான ஆர்பிஎத்தில் போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது நண்பா. வண்டி வந்து கண்டிப்பாக ச அடங்கும். ஆர்பிஎம்லாம் டக்கு டக்குன்னு சங்கும். இது பாருங்க, அந்த ஓரத்தில் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பிட்டோம். துளி கூட ஆர்பிஎம் சங்கலை, அது பாட்டுக்கு மாடு மாதிரி போய்கிட்டே இருக்குது. ஆனால் ஜாண்டீரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்ச அளவுக்கு டீசல் வந்து இழுக்குது நண்பா. இந்த வயலு பாருங்க, அப்படியே கிடு கிடுக்குன்னு டைம். ஆனால் பன்னெண்டு ஆர்பிஎம் தான் வச்சுருக்கேன். பன்னெண்டு ஆர்பிஎத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா வீலு சரியான வேகம் போகுது நண்பா. ஃபோர் வீல் டிரைவ் போட்டிருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எருமையாட்டம் இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. டூ வீல் டிரைவாக இருந்தால் என்ன இருந்தா இந்த காதெல்லாம் சீக்கிரம் எப்பயோ தேஞ்சிருக்கும். இன்னும் பாருங்க தேயில, அது தேயில. அப்புறம் அப்போலோன்னு சொல்லி பேரே இருக்குமே, இங்கே காணோம். அதெல்லாம் தோ இதா பாருங்க, இதுவே இன்னும் தேயில. எடுத்து நூற்றி தொண்ணூறு மணி நேரம் ஓடிடுச்சு. நூற்றி தொண்ணூறு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதே தேயிலை பேரே. டூ வீல் டிரைவாக இருந்தால் இந்த உழவும் வராது. ஜாண்டியர்னு இல்லை, எந்த ஒரு பிராண்டுமே, நியூ ஹாலண்ட், எம்எஃப், மகேந்திரா வாய்ப்பே கிடையாது. ஐம்பது ஹெச்பியில் டூ வீல் டிரைவ் வந்து இந்த அளவுக்கு இழுக்குங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது நண்பா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டை கிடு கிடு கிடுன்னு தேஞ்சிரும் சீக்கிரம். டயர் தேய்மானாவும் இவ்வளோ ஆழம் இறக்க முடியாது, லோடு அதிகமாக இழுக்கும், வண்டி ஆர்பிஎம் அதிகமாக வைக்கிற மாதிரி இருக்கும். மனுஷனுக்கு உடம்பு வலிதான் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட ஓட்ட ஆசையாக இருக்குது. இன்னும் காற்று கம்மி பண்ணணும், காற்று கம்மி பண்ணணும், இன்னும் கொஞ்சம் வண்டி வேகமாக போகும். டயர் ஸ்லிப்பேஜ் இருக்காது, டயர் தேய்மானம் இருக்காது நண்பா. எங்கள் அப்பா ஓட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கார். சரி ரைட்டு ஓட்டினா போதும், உழவு ஓடுதா அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு இந்த அளவுக்குலாம் நுணுக்கம் தெரியாது. அதெல்லாம் போய் காற்றை குறைச்சி வச்சு ஓட்டுப்பான்னு சொன்னால் உனக்கு ஒன்றும் தெரியாது போடா கம்முனு அப்படின்றவார், அரியா பையன் அப்படின்றவார். அதனால நான் அவர்கிட்ட எதையும் சொல்கிறதில்ல. எங்கள் வீட்டிலன்னு இல்லை, வண்டி வச்சுருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ட்ரக்காரங்கிட்ட பசங்க கேட்டு வந்து சொல்லுவாங்க. அதை அவங்க அப்பா என்ன சொல்லுவாங்க, உனக்கு ஒன்றும் தெரியாது போடா கம்முன்னு, அதெல்லாம் அப்படி ஓட்டினோம்னா டயர் ஒன்றும் இல்லாத போயிடும் அப்படிம்பாங்க. ஆனால் காற்று வந்து கம்மியாக தான் நண்பா வச்சு ஓட்டணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து, இந்த ரேஞ்சு தான் வச்சு ஓட்டணும். அந்த கட்டை வந்து பார்த்தீங்கன்னா செட்டாக அப்படியே கீழே உக்காரணும். எதனால் கட்டை உக்காரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, கட்டை ஈவனாக தேயும், டயர் ஸ்லிப்பேஜ் இருக்காது. ஒரு கம்பி கிம்பி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டயர் பொது பொதுன்னு கீழே உக்காந்து போகும். இது டெம்பராக காற்று ஃபுல்லாக இருந்ததுன்னா டயர் டெம்பராக இருக்கும், உள்ளே கட்டை வந்து உக்காராது. அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா டயருக்குள்ளே வதக்குன்னு கம்பி ஏறிடும், அவ்வளோதான் சோழி சுத்தம்.
இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த மாதிரி தான் நண்பா நடக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவப்பட்டிருக்கேன். கூலி வண்டிக்கு நம்ம வண்டிக்கு வேலை இல்லாதப்ப இன்னொரு வண்டிக்கு டிரைவராக போவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா டியூட் ஸ்பேரில் ஐம்பது ஹெச்பி டயரே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ். முன்னாடி எப்படி இருக்குதோ பின்னா பின்னாடி எப்படி இருக்குதோ முன்னாடி அப்படி தான் இருக்கும். அகரத்தில் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா இருக்கார், அவர் வண்டிக்கு போயிருக்கேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணெல்லாம் அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலாட்டம் போகும். ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படியே வண்டியே ஸ்மூத்தாக போகும், ஓட்டவே ஆசையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் நண்பா இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் பன்னெண்டு பதிமூணு தான் காற்றே இருக்கணும். காற்று கம்மி பண்ணியிருக்கலாம், திட்டுவார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி போ அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். அப்படியே ஓடிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிரேக்கில் காலை வைக்கிற வேலை இல்லை, லிவரில் கா கை வைக்கிற வேலை இல்லை. அப்படியே ராஜா பகவத் மாதிரி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன் ஜம்முன்னு. எங்கடா தளபதி? ஓகே நண்பா, வரப்போகிறதெல்லாம் ஓட்டையில் கொஞ்சம் பார்த்தா ஓட்டணும். சடக்குன்னு கல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் பட்டையை ஓடத்துக்கிட்டு வந்துடும். செம்மையாக இருக்குல்ல ஃபோர் வீல் டிரைவு. இது என்ன பிளர்ராக இருக்குது, ஐயோ. ஆ இப்போ பாருங்க, நல்லா இருக்குங்களா? எனக்கு ஃபோர் வீல் டிரைவ் மேலே அவ்வளோ ஆசை நண்பா. ஆசைங்கிறத விட வெறி. ஆனால் அதை எடுத்து ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுப்பணும் இல்லை. என் தம்பிக்காரன் தான் ஓட்டுறான். நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியில் தான் போகிறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவரும் உழவுங்கிற பேச்சுக்கே நம்மக்கிட்ட இடம் இல்லை. அது நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உழவு வீடியோவே வராது. எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக இதுதான் மக்காசோளம் அடிக்கிறது, மக்காசோளம் அடிக்கிறது, மக்காசோளம் அடிக்கிறது மட்டுமே தான் போட்டுன்னு இருக்கும். இன்னும் ஒரு சுற்று அந்த ஓரத்துலேருந்து வந்து மறுபடியும் ரெண்டாவது உழவு ஓட்டணும் நண்பா. ரெண்டாவது உழவுக்கு பார்க்கலாம், தமிழனுக்கு ஃபோட்டோ எடுக்கணும், பார்க்கலாம். ஆர்பிஎம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சங்கில நண்பா. லிவர்லாம் பாருங்க. இந்த புது வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டில் இருக்க இப்போ வாசருக்கு, மற்றபடி இன்ஜினில் எங்கெங்கெல்லாம் வாசர் வச்சுருக்காங்களோ அதுக்கெல்லாம் ஒரு பேஸ்ட்டு போடுவாங்க. அந்த பேஸ்ட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உருகுதாட்டு இருக்குது, அப்படியே நாத்தம் குப்புன்னு அடிக்குது. பேஸ்ட்டு வாடை ஒரு ஒரு கண் கேவலமான வாடை.
மதியம் வேறு சாப்பிட்லைங்களா, இன்னொரு காடு வேறு உழவு ஓட்டணும். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள். ஹைலைட்டே அதுதான். எல்லாம் போருக்கு பாயிண்ட் வச்சு பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கல்லுக்கு பாயிண்ட் வச்சது நம்ம ஒரு ஆளாக தான் இருப்போம். என்னடான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போடுறேன் நாளைக்கு. இந்த வீடியோ இன்றைக்கி வந்துடும், நாளைக்கு போடலாம் நண்பா. இந்த மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக என்ன ஆனாலும் சரி ரெகுலராக வீடியோ கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு வெறியில் இருக்கிறேன். அப்படி தான் சொல்கிறேன். ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது நமக்குன்னு, அந்த பிரச்சனையை பார்த்துக்கிட்டு வீடியோ வந்து ரெகுலராக போட முடியல. பார்த்துக்கிடலாம் விடுங்க, எல்லாம் அவன் செயல், ஆண்டவன் செயல். பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டு போசுக்குன்னு கம்பி கிம்பி இருந்து சதக்குன்னு ஏறிட போகுது. இதுக்கு வேறு நம்ம என்ன செலவு பண்ண முடியாது நண்பா. இங்கே பாருங்க, எதுவும் பண்ணல, சேம் அதே சென்சிங் பாயிண்ட் தான். சென்சிங் பாயிண்டே பாருங்க, ஃபுல்லாக ஆஃபில் போட்டிருக்கிறேன்னா கீழே தள்ளி விட்ருக்கிறேன்னா சாச்சா மண்ணு கட்டிடுச்சு. சென்சிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃபில் போட்டேனா இங்கே பாருங்க. ஓ வேறு லெவலில் சுற்றுதில்ல. நாங்களே இராணுவம் லேடிஸ், நாங்களே இராணுவ படை. அங்கே ஒரு பாப்பா நின்று நம்மளையே பேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பு வேறு அடக்க முடியல. விட்டுருச்சுடா கலப்பை. இல்லை இல்லை தப்பிச்சிட்டோம், எதுவும் பிடுங்கல. என்ன இப்போ வார்ப்பியன் பன்னெண்டுலேருந்து பதினொன்று பிக்கப் ஆகுது. என்னன்னு தெரியலைங்களே, இவ்வளோ கலப்பை ஃபுல்லாக இறங்கிருச்சு. ஆனால் சென்சிங் பாயிண்டே ஃபுல்லாக கீழே தள்ளி விட்டாங்களா, ஃபுல்லாக இறங்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா போகுது பன்னெண்டு ஆர்பியத்தில். இப்போ பாருங்க போய்கிட்டு இருக்கு, நல்லா குப்புன்னு இறங்குது இல்லை. அதனால நண்பா லைட்டாக தூக்கிட்டு வைக்கலாம் நண்பா. ஏற்கனவே இந்த வண்டிக்கு மீறி தான் உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். காலையிலேருந்து ரெண்டு கிலோ போல்ட்டை காலி பண்ணிட்டோம். என்னடா போல்ட்டுன்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த பாருங்க, இந்த போல்ட்டு தான். இந்த போல்ட்டு எதுக்குன்னு அஞ்சு கலப்பை ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும்.
ஏகப்பட்ட போல்ட்டு. ரெண்டு கிலோ வீட்டில் இருந்து அரை கிலோ கொண்டு வந்தேன். காட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டப்பா நான் வாங்கிட்டு தரேன் அப்படின்னு சொல்லி காட்டுக்காரர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தார். அவரு காசு தான், தங்கமான மனுஷன். ரெண்டு கிலோ போல்ட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அடிச்சு நொறுக்கு வேலையாகட்டும் அப்படின்ட்டார். நம்மளும் போட்டு ரெண்டு போல்ட்டு மாட்ட வேண்டியது, ஒரு சுற்று போக வேண்டியது, படக்குன்னு உடையும். சரியான அலப்பறை. டீசல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை முள் நடுவில் இருந்தது. ஐயோ இது வேற ஃபோக்கஸ் ஆகுது ஒரே இடத்துல செல்லு. இந்த பச்சை மு கோட்டில் நடுவில் இருந்தது. இப்போ பாருங்கள் எண்டுக்கே போயிடுச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தஞ்சி தான் ஓட்டினேன். மூணு இருபத்தஞ்சி. இப்போ இது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தான் இருக்கும். டீசல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர மாதிரியாக குடிக்குது நண்பா, கண்ட்ரோலே பண்ண முடியல. ஃபஸ்ட்டு சர்வீஸ் போயிடுச்சுன்னா வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தா சரியாக போயிடும் நண்பா அப்படின்னு நானும் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியும். பார்த்துக்கலாம் விடுங்க, என்ன பண்ணுறது. அப்புறம் எந்த டிராக்டர்காரனுக்கும் மீதியாச்சு நமக்கு மீதி ஆகிறதுக்கு. ஆ அதே சென்சிங் பாயிண்டில் தான் வச்சுருக்கேன். அப்படியே வண்டி சும்மா சாவுது இப்போ. ஏன்னா இங்கே பாருங்க, சாவுதுன்னா உழவு அந்த அளவு மண்ணு கட்டலை, சைடு ஃப்ரேம்லாம் வச்சு பிச்சு எடுக்குது. கரையாட்டம். வாழ்நாள்லேயே இந்த காடெல்லாம் இப்படி ஒரு உழவு பார்த்துருக்காது நண்பா. இருங்க, இந்த இடத்துல ரிவேர்ஸ் எடுத்துகிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, ரிவேர்ஸ் எடுத்தாச்சு. தென்னை மரத்தை வேற பிச்சுக்கிட்டு வருமா? அப்பா, அதே மாதிரியே பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உழவு ஓட்டுறோம். ரெண்டாவது உழவுக்கு மேலே தூக்கி வைக்கணும் லைட்டாக. அதே சென்சிங்லேயே போட்டிருக்கோம், ஆஃப்லேயே தான் போட்டிருக்கோம். இப்போ தண்ணி இருக்கிற வாக்கில் அங்கே பாருங்க, அந்த அந்த இடத்துல தண்ணி ஓடிட்டு இருக்கு. அந்த பாப்பா தண்ணி கட்டிட்டு இருக்கு. அந்த பைப்பை அப்படியே இந்த காட்டுக்குள்ளே திருப்பி விட்டோம்னு வச்சுக்க, ரெண்டு உழவு ஓட்டிட்டு மூணாவது சுற்று ஒன்றும் இல்லை, ஃபோர் வீல் டிரைவ் போட்டுட்டு வண்டியை காட்டுக்குள்ளே உள்ளே விட்டோம்னா ஒரு ஒரு சரவுக்கு ஒரு மணி நேரம் பாஞ்சதுமே அவ்வளோதான். ஃபோர் வீல் டிரைவாக இருந்தாலும் எந்த வீல் டிரைவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் மண் காற்றோட்டமாக இருந்து ஈருவோம். அதுக்குள்ளே விட்டோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி சிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஓட்டியிருக்கோம். உழவு கொஞ்சம் நெஞ்ச உழவு கிடையாது நண்பா. வீடியோவில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. அப்படியே நானே வந்து பார்த்தீங்கன்னா அரண்டுட்டேன், போச்சு. ஒரு கத்த தட்டை இழுத்துருச்சு. காட்டுக்காரர் டென்ஷன் ஆக போகிறாரு.
இங்கே பாருங்க, கரை மக்காசோள காட்டுக்கு கரை ஓட்டினா இருக்குதா. நம்ம தான் எப்போவுமே பில்லாராம் சொல்ல சொல்கிற மாதிரி நம்ம தான். ஆ ஆ ஆ சரிண்ணா, அடித்து ஓட்டணும். வர தூக்கி சடக்குன்னு கீரை தள்ளினா முடிஞ்சுது. அந்த பக்கம் ஃபஸ்ட்டு செகண்டெல்லாம் மாற்ற தேவையில்ல நண்பா. எல்லா காட்டுலேயுமே இந்த மாதிரி காட்டுக்காரங்க இருந்து பார்த்து சொன்னாங்கன்னா எந்த ஒரு பைப்பும் உடையாது. காட்டுக்காரங்க உழவாட்ட சொல்லிட்டு அதான் வீட்டில் போய் உக்காந்துக்கிறாங்களே, அப்புறம் பைப் உடையாது என்ன பண்ணும்? இங்கே பாருங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். நானும் அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லெவரையும் ஃபுல்லாக கீழே இறக்கி விட்டு நாலு டயரும் கீழே சுற்றிக்கிட்டு உக்காரும்னு பார்க்குறேன். உக்காந்துச்சுன்னா கப்புன்னு போய் ஒரு ஃபோட்டோவை எடுத்து கம்ப்ளைண்ட் போட்டலான்னு பார்க்குறேன். கிடைக்க மாட்டேன்துங்களே, வண்டி உட்கார மாட்டேங்குதே. அந்த இடத்துல போய் விட்டா உட்காரு. திரும்பிடு அண்டர்டேக்கர். பார்த்தீங்களா இல்லையா? அசால்ட்டாக இதுக்கெல்லாம் மணிக்கு அஞ்சு லிட்டர் போகணுன்பா தாராளமாக. வீட்டுக்கு போனால் அப்பா நை நைன்னு கத்த போகிறாரு. சரியான ரவுசாக இருக்கும். எங்கள் டாடி வேறு பெரிய ஆட்டக்காரர். டீசலை எப்போவுமே எல்லா வண்டிக்குமே ஃபுல் பண்ணிடுவார். ஒரு மணி நேரம் ஓடிட்டு வந்தாலும் ரெண்டு மணி நேரம் ஓடிட்டு வந்தாலும் மறுபடியும் டீசல் அஞ்சு லிட்டர் கேனில் ஊற்றி வச்சிருப்பார். கப்புன்னு அதை எடுத்து ஊற்றி பார்த்து அளந்து பார்த்துருவார். மோசமான ஆள் எங்கள் அப்பா. எந்த பத்தலாட்டமும் செய்ய முடியாது. டீசலை கீசல் சேர்த்து பார்த்தோன்னா ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு one and only eighteen plus content தான். சும்மா கிளி கிளின்னு கிழிச்சு எறிஞ்சிருவாருன்னு வச்சுக்கோங்களேன். அசால்ட்டாக போகுது. ஆனால் வண்டி அவ்வளோ இழுவலியும் இந்தா அவ்வளோ இது இருக்குது, அத்தனை புல்லு கட்டி இருக்குது. ரெண்டாவது அளவுக்கு புல்லே இல்லை நண்பா சொல்ல போனால். இருங்க போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு வந்துடலாம். ஏ கலப்பையே செட் ஆகல, விடுங்க. போ வெளியில் இருக்க ஃபோட்டோவாக முக்கியம், உள்ளே இருக்கிற வீடியோவில் இருக்க விஷயம் தான் நமக்கு முக்கியம். சும்மா சரி ரைட் இந்த வண்டி உழவு ஓடுதான்னு சொல்லி வெளியே வந்து பார்த்தா பளிச்சுன்னு தெரியும். அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் கண்ணை வேற கட்டுது இந்த நாத்தத்துக்கு, பேஸ்ட்டு நாத்தத்துக்கு. சி அதுவும் நம்மால் இன்ஜின் வேறு ஓவர் ஹீட்டுங்களா சொல்கிறது. ஆனால் ஹீட்டு ஹீட்டுன்னு சொல்கிறோம், இந்த இடத்துலலாம் வரதே இல்லை நண்பா. இதில் எது கை வச்சிட்டோம் செத்தே போயிடும், அந்த அளவுக்கு பழுத்து போய் கிடக்குது. நான் தெரியாதனமாக செருப்பை கழட்டி விட்டு இப்படி வச்சுட்டேன். இங்கே பாருங்க இப்படி ஓ சுருன்னு ஏறுது அப்படியே கரண்ட் அடிச்சாப்புல. ஓகே நண்பா, வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதாவது ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ வந்து நல்லா இருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு ரெட் கலர் ஹார்ட்டு, இல்லைன்னா வீடியோ ஒரு தண்டம் அப்படின்னா கருப்பு கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எப்போ எந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Okay bye.